துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசியிலே இருக்கார், 10ஆம் இடத்துல இருக்கார். இந்த 10ஆம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய அந்தஸ்துன்னு அர்த்தம், கௌரவம்னு அர்த்தம், புகழ்னு அர்த்தம். ஏதோ ஒரு விதத்தில் கூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் யாரெல்லாம் பெரிய மனிதர்களுடைய தொடர்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு அது நடப்பதற்கான வாய்ப்பும் இந்த வாரம் இருக்குது. அதுலேயும் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏதாவது பெரிய லெவலில் அரசியலில் அல்லது அரசாங்கத்தால் நன்மைகளை எதிர்பார்த்து காத்துட்ருந்தீங்கன்னா இந்த வாரம் அமையும். இது எல்லாவற்றுக்கும் அழகாக நான் பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக, அதாவது தொழில் முனைவராக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அல்லது யாரெல்லாம் பெரிய லெவலில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வாரம் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையவே உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். வருமானங்கள் நல்லா இருக்குன்னா இந்த வாரம் உங்களுக்கு வருமானங்களும் நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சித்தியாகுமா அல்லது நடக்குமானா ஒரு இடைக்கு 2 தடவை ட்ரை பண்ணால் மட்டும்தான் எல்லா விதமான காரியங்களும் நடக்கும். ஏன்னா உங்களோட முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஸோ எஃபர்ட் கொடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கிறவங்க இந்த வாரம் எஃபர்ட்டு கொடுங்க, கண்டிப்பாக நடக்கும். யாரோ முழுசாக நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. எதிர்பார்த்த எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. நீங்கள் தேவையில்லாத சிந்தனைகளை அவாய்ட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா புகழ், அந்தஸ்து, உங்களுக்கு வருமானங்கள் கூடும். நான் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். அது இல்லாமல் நான் இந்த வாரத்தில் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, ரேஸில் எதையாவது விட்டால் காசு பணம் போட்டால் கிடைக்குமான்னு நினைக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய யூக வணிகங்கள் அத்தனையும் பரவாயில்ல. யாரெல்லாம் நீங்கள் அரசியலில் இருக்கீங்களோ உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாரமாக இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு பெரிய லெவலில் டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்குங்கிறவங்க வழக்குகள் வந்து நீங்கள் விடுபடுவதற்கு, வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, இது வரைக்கும் கிடைக்கல, டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. என்ன பர்பஸ்க்காக நீங்கள் லோன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். நல்ல ஒரு ஸ்கில்டு லேபர் உங்களுக்கு இந்த வாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வாரத்தில் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இருக்குது. எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. பட் இந்த வாரத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப கவனம். சனி இருக்கிறனால கிரானிக்காக ஏதாவது நோய்